பைபிள் ரொம்ப தெளிவா இருக்கு. வெளிப்படுத்துகிற விதம் ரொம்ப முக்கியம். அப்ப பவுல் சொல்றாரு, உங்களை விட நான் பிரமாதமா பேசுவேன். உங்களுக்கு புரியாத 4000 வார்த்தைகளை பேசுவதை விட உங்களுக்கு புரிகிற 4-5 வார்த்தைகளை பேசவே நான் பெரிதும் விரும்புகிறேன். ஆகவே ஜெபத்திலே அந்நிய பாஷை வார்த்தைகளை பேசுவதை விட மக்களுக்கு புரிகிற 4-5 வார்த்தைகளை பேசுவதே பெரிதும் விரும்பப்படுகிறது. சரியாமா? ஒருவேளை அந்நிய பாஷை பேசணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பேசுங்கள், அது கொடைதான். தனி அறையில் ஜெபிக்கும் பொழுது பயன்படுத்திக் கொள்ளுங்கள், யாரும் கேட்கப் போவதில்லை. அப்படி நீங்கள் சபையில் பயன்படுத்தினால் விளக்கத்தை சொல்லுங்கள். விளக்கம் உங்களுக்கு சொல்ல தெரியவில்லை என்றால் விளக்கம் சொல்லும் கொடையை பெற்றவர்கள் விளக்கம் சொல்லட்டும். அவரும் இல்லையா, தயவு செய்து சபையிலே அதை பேசாதீர்கள். இதை நான் சொல்லவில்லை, பவுலடிகளார் இறை வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இனிமே இதை குறித்து யாரும் குழப்பம் கொள்ளவே வேண்டாம்.